Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ரோகிணியோட அம்மா இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அழுதுகிட்டே வரதை பார்த்து முத்து இருந்துட்டு, மா என்னாச்சுமா அழுதுகிட்டே உள்ள வரீங்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணியோட அம்மா இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா முத்து, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னா வேற எங்கேயாச்சும் மீட் பண்ணி பேச வேண்டியது தானே, இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்க எல்லார்கிட்டயும் பேசுறதுக்காகம்மா அதான் வந்தம்மா அப்படின்றாங்க. எங்க எல்லார்கிட்டயுமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, கிறிஷோட அம்மா இறந்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க, இந்த விஷயம் கிறிஷுக்கு தெரியுமா? சொல்லியிருக்கேன், அவன் அதாவது கிறிஷோட அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் அதாவது முத்து மாமா கூடயும் மீனா ஆண்டி கூடயும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். அதனாலதான் உங்ககிட்ட அதாவது கொஞ்ச நாளைக்கு இங்க வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஏன்னா இப்போ ரொம்ப அவன் கஷ்டத்துல இருக்கான். அந்த கஷ்டத்தை போக்கணும்னா இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருந்தாதான் அவன் கஷ்டத்தை மறந்து ஜாலியா இருப்பான். அதனாலதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முத்தை பார்த்து கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம யார விஜயா இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, இங்க பாருங்க, இது என்ன சத்திரமா எல்லாரையும் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு போறதுக்கு, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து இடத்த காலி பண்ணுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம முத்தோட அப்பா இருந்துட்டு, இங்க பாரு விஜயா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையா? கிறிஷ் நம்ம வீட்டு பையன், நம்ம வீட்டு பையனை நீயே இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாமா? இங்க பாருங்க, அவன் யாரோ என்னவோ, யாரு பெத்த புள்ளியோ, அவனை போய் நம்ம வீட்டு பிள்ளைங்களெல்லாம் சொல்றீங்க, நீங்க சொல்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க, இந்த மாதிரி கேவலமானலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு விஜயா, யாரு கேவலமா பேசுறது, நீ தான் கேவலமா நடந்துட்டு இருக்க, இந்த மாதிரி நடந்துக்கிறத விடு விடுன்னு நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நீ விடுற மாதிரியே தெரியல, இப்படி ஒரு கேவலமான புத்தி எங்க இருந்தா உனக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்ன திட்டுறதுனா மட்டும் நீங்க முன்னாடி வந்து நிப்பீங்களே, இப்படி ஒரு காரியத்தை வந்து இங்க சொல்றா, இப்போ நான் என்னத்தை பதில் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு விஜயா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, கிறிஷ் இங்க இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், அவன் கூட விளையாடுறது, அவன் கூட படிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட இருந்தா எனக்கு டைம் போறதே தெரியாது, அதனால அவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு கரெக்டா சொன்னீங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க ரொம்ப ரொம்ப கரெக்டா பேசுறீங்க, கிறிஷ் இருந்தா இங்க ரொம்ப ஜாலியா தான் இருக்கும், அவன் சேட்டை பண்றது, அவன் விளையாடுறது, அவன் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணி இருந்துட்டு, ஆமா மாமா, கிருஷ் இருந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி சொல்லவும் இதை கேட்ட விஜயாவுக்கும் பயங்கர கோவத்தோட நம்ம ரோகிணியை பாக்குறாங்க. இல்ல ஆண்டி, ஸ்ருதி சொன்ன மாதிரி கிருஷ் இருந்தா இந்த வீட்டுல ஒரு மாதிரி ஜாலியான வைப் இருந்துகிட்டே இருக்குமா, அதனாலதான் ஆண்டி சொன்னேன், வேற எதுக்காகவும் இல்லை ஆண்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜயா இருந்துட்டு இங்க பாரு ரோகிணி, நீ இந்த விஷயத்துல தலையிடாத, நீ இந்த விஷயத்துல தலையிடுறது எனக்கு பிடிக்கல. சரிங்க ஆண்டி, நான் எதுவும் பேசல, அமைதியாயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்து இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, கிறிஷ் இந்த வீட்டில தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அடிச்சு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயாக்கு இங்க பாருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது முத்தோட அப்பா இருந்துட்டு இங்க பாரு விஜயா, இந்த விஷயத்துல நீ எதுவுமே பேசாத, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இங்க பாருங்க, நீங்க என்னமோ பண்ணுங்க, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து ரோகிணி வா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க ஆண்டி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கோயிலுக்கு போன உடனே பயங்கர டென்ஷன்ல இங்க பாரு ரோகிணி, அந்த கிருஷி பையன் இந்த வீட்டுல இருக்கிறதே எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஏதாச்சும் பண்ணி அவனை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் சரியா அப்படின்றாங்க. நம்ம ரோகிணிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. தன்னோட பையனவே இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இப்படி பேசுறாங்களே, நான் என்ன இவங்க கிட்ட பேசுறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயா இருந்துட்டு என்ன ரோகிணி, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்றாங்க. இல்ல ஆண்டி, ஒரு மாதிரி டயர்டா இருக்க உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜயா இருந்துட்டு என்னாச்சு ரோகிணி, என்னாச்சு, ஏதோ ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்ற, ஐயோ உனக்கு ஏதோ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம ரோகிணி இருந்துட்டு இங்க பாருங்க ஆண்டி, ஏதோ ஒரு மாதிரியா தான் இருக்கு, ஒண்ணும் இல்ல, சாமி கும்பிட்டு போனா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்ல, வாங்க நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமி கும்பிடுறாங்க. கும்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் வந்து அந்த சங்கதியிலே உட்காடுறாங்க. உட்காந்துட்டு ஒரு மாதிரி சைலண்டாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி ரோகிணி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த நேரம் பார்த்து ஒரு சித்தர் இருந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆஹா ஹா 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 அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்தா விஜயா இருந்துட்டு என்ன ரோகிணி, யார் இது சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. என்ன பாக்குறீங்க, உங்களுக்காக தான் நான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. நம்மளுக்காக இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரா, ஐயோ என்ன இவருக்கு பைத்தியம் இது புடிச்சிருக்கு போல, வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணியை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இங்க பாருங்க விஜயா, வாங்க உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க அப்படின்றாங்க. என்ன ரோகிணி என்னோட பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடுறாங்க, என்னாச்சுன்னே தெரியல, வா என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர்கிட்ட போறாங்க. சாமி என்னாச்சு சாமி, எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, எங்களை பார்க்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டுல இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய விஷயம் நடக்க போகுது, அந்த விஷயத்தால நீங்க உங்க உயிர் போறது கூட நிலைமை இருக்குது அப்படின்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க, என்னோட உயிர் போக காத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்கம்மா, உங்க பக்கத்திலே இருக்கிற பிரச்சனை வந்து உங்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டே நீங்க தூரமா தூரமா எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க பிரச்சனை பக்கத்திலே இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்றாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சாமி என்ன சாமி சொல்றீங்க, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க வீட்டுல நிறைய பிரச்சனை வந்து உங்க வீட்டுல ஆளுங்கெல்லாம் பிரியற மாதிரி வருமா, அந்த பிரிவுல நீங்க ரொம்ப கஷ்டப்பட போறீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட விஜயா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க சாமி, இந்த வீட்டுல புதுசா ஒரு ஆள் வந்திருக்காங்க. அந்த ஆளால தான் எனக்கு என்னமோ பிரச்சனை வரும்னு தோணுது. அந்த ஆளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா கண்டிப்பா இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு தோணுது சாமி. இங்க பாருமா, நீ யாரால பிரச்சனை வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாலதாம்மா பிரச்சனையே வரப்போகுது அப்படின்றாங்க. என்ன சாமி சொல்ற? ஆமாங்கம்மா, நீங்க யாரை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ, யாரை முழுசா நம்புறீங்களோ, யாருக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாலதாம்மா உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி ரொம்ப நாளா உங்ககிட்ட நிறைய விஷயத்த மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க தாங்க மாட்டீங்க. நீங்க மனசை தடம் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த விஷயம் வெளியே வர நேரம் வந்துருச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ரோகிணிக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இது, ஐயோ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா என்ன வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சாமி சொல்றீங்க, நான் முழுசா நம்புறவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணுவாங்களா? ஆமாமா, நீங்க கொஞ்சம் உஷாராவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சாமி இதுக்கு ஏதாவது பரிகாரம் இது இருக்குதா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா இதுக்கு இது தெய்வ செயல், அந்த தெய்வ இதை நினைச்சது நடந்தே தீரும். இது நடந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னை வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க, கண்டிப்பா என்ன விஷயம் நடக்கும், எப்போ வந்து பார்க்கணும், எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி. உங்களுக்கு புரியுமா? நீங்க நம்பிக்கை வச்சவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணும் போது அப்போ உங்களுக்கு தெரியுமா? அப்போ உங்களுக்கு தோணும் என்னை பார்க்கணும்னு, அப்ப வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க சாமி நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே எழுந்து வராங்க. என்ன ரோகிணி இந்த சாமியார் இப்படியெல்லாம் சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நமக்காக தான் பேச இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு வேற சொல்றாரு, இவரை சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியல ரோகிணி. ஆமா ஆண்டி, என்னாலையும் தான் நம்ப முடியல, அவங்க சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, நீங்க எதுக்காக அவங்க சொல்றதெல்லாம் நம்பணும், ஏதோ காசு சம்பாதிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க நம்பாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா ரோகிணி, அப்படியே தான் இருக்கும், காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் இப்படி உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே மனோஜ் இருந்துட்டு ரோகிணி கிட்ட, ரோகிணி நேத்து ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதை முடிச்சு விட்டுட்டியா, அவங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மனோஜ் சொல்ற, நான் எல்லா ஆர்டரையும் முடிச்சுட்டு தானே வந்தேன், எந்த ஃபோன் நம்பர் கொடுங்க நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கி கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே அந்த அதாவது ரோகிணியை ரொம்ப நாளா ஒருத்தன் மிரட்டிட்டு இருப்பான் இல்லையா, அவன் தான் ஃபோன் பண்ணான். என்ன ரோகிணி, என்ன உங்க புருஷனுக்கு கால் பண்ணி ஆர்டரை வந்து கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருந்ததை ஆர்டரை வந்து முடிச்சு கொடுக்கலையான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட ரோகிணி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. மனோஜ், ஒரு நிமிஷம் மனோஜ், எனக்கு எதுவும் கேட்கல, நான் வெளியே போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. இங்க பாருடா, உனக்கு என்னதான் வேணும், இங்க பாரு, திரும்ப திரும்ப என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இங்க பாரு ரோகிணி, எனக்கு மட்டும் உன்னை தொல்லை பண்ணணும்னு ஆசையா என்ன, எனக்கு பண கஷ்டம், என்ன பண்றது, என்னால பணம் சம்பாதிக்க முடியல, இப்போ உன்னை விட்டா எனக்கு வேற வழியும் தெரியல. இங்க பாரு ரோகிணி, நீ மட்டும் இன்னைக்கு பணத்தை கொடுக்கலன்னா கரெக்டா 5 மணிக்குள்ள நான் வந்து உங்க வீட்டுக்காரர்கிட்டயும் உங்க மாமியார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன், தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருடா, என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா, ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களாடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்க இருந்துடா வரீங்க நீங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ரோகிணி, நீ பண்ண தப்புக்கு என்கிட்ட பிராயச்சித்தம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கோ. அதாவது வேண்டுதல் வச்சா அதுக்கு அதாவது அந்த வேண்டுதலை முடிக்கணும்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோ ஏன் அப்படின்றாங்க. இங்க பாருடா, இந்த இந்த கண் என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லடா, நான் காசுக்கு எங்க போவேன் சொல்லு. இங்க பாரு ரோகிணி, இப்பதான் ஒரு ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கீங்க, கடையில நல்லா வியாபாரம் வேற ஆகுது, பெரிய லெவல்ல சம்பாதிக்கிறீங்க, இதுல இப்போதைக்கு உங்ககிட்ட காசு இல்லைன்னு நீ பொய் சொல்லாத ரோகிணி. இப்போ எனக்கு காசு கொடுக்கலன்னா கண்டிப்பா இன்னைக்கு 5 மணிக்குள்ள நான் வந்து உன் புருஷங்கிட்டையும் உங்க மாமியார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருப்பேன், தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. வச்ச உடனே நம்ம ரோகிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்களே, என்ன நிம்மதியவே வாழ விட மாட்டாங்க. ஒரு பக்கம்னா இந்த மீனா, இன்னொரு பக்கம்னா இவன், நான் என்னதான் பண்ணி தொலைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் வராரு. வந்த உடனே என்ன ரோகிணி, என்ன ஆச்சு, அந்த ஆர்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அது ராங் காலுங்க, இப்படிதான் ஃபோன் பண்ணி ஒரு சிலர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க பேசுறதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே ரோகிணி, இப்படியும் ஒரு ஆளுங்கெல்லாம் இருப்பாங்களா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே நம்ம மனோஜ் இருந்துட்டு, அது ரோகிணி இருந்துட்டு, ஆமாங்க நீங்க இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பாதீங்க, நான் ஆர்டர் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ரோகிணி, நீ இருக்கிறப்போ எனக்கு என்ன கவலை, நான் எதுவுமே டென்ஷன் எடுத்துக்கல, நீ வா வா சாப்பிட்டு நம்ம சீக்கிரமா ஷோரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணியும் மனோஜ் விஜயா எல்லாருமே போயிட்டு டைனிங் டேபிள்ல உட்காராங்க. உட்காந்த உடனே நம்ம கிறிஷுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து உட்காரான். உட்காந்த உடனே நம்ம விஜய் வந்துட்டு, டேய் நீ எதுக்காகடா உட்காந்துக்கிற, எல்றா எல்ற பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம முத்துவோட அப்பாக்கு பயங்கர கோவம் வந்துருது. என்ன விஜயா பண்ற நீ, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையா, பிஞ்சு குழந்தை பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடறதுக்காக உட்காந்துருக்கு, அந்த நேரம் பார்த்து அந்த குழந்தைய எழுப்புறிய, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மனோஜ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, அது குழந்தை தானம்மா, குழந்தை சாப்பிட்றதுக்கு உட்காந்தும் போது ஏம்மா குழந்தை இப்படியெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுமா, ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் இருந்துட்டு விஜயா கிட்ட சொல்லுவோம். இங்க பாருடா, நீ எதுவும் பேசாத, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இங்க பாருடா, எல்லாரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மீந்த சோறு ஏதாச்சும் இருக்கும், அதுக்கப்புறம் நீ சாப்பிடு சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட முத்து இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவங்க ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், அதுக்கப்புறம் கத்தி எடுத்துட்டு வந்து அவங்க வயிற்றுலேயே சொருகிடுவேன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட விஜயாக்கு, இங்க பாருங்க இவன் எப்படியெல்லாம் பேசுறான்னு பாருங்க, இங்க பாருடா, நீ அப்படி மட்டும் பண்ணிட்டேன்னா நீ உயிரோடு இருந்துருவியாடா, நான் அப்பவே உன்னோட வயித்துல நானும் குத்தி உன்னை சாவடிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்லுவோம். முத்து இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இந்த மாதிரியே இவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நான் சொல்லிட்டாலாம் இருக்க மாட்டேன், நான் செஞ்சிருவேன் பாத்துக்கோங்க அப்படின்றாங்க. டே முத்து, ஏன்டா நீயும் இப்படி வம்பு வளர்க்குற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, நீயாவது கொஞ்சம் அமைதியா இருடா, நீயாவது என் பேச்சு கேட்பையா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லப்பா, பச்சை புள்ள உக்காந்து சாப்பிட்றதுக்காக பசிக்குதுன்னு வந்திருக்கு, அந்த புள்ளிய பார்த்து என்னெல்லாம் பேசுறாங்கன்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனா இருந்துட்டு யாரு நம்ம ரோகிணியை முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. பெத்த புள்ள சாப்பிட்றதுக்கு உட்காருது, ஏதாச்சும் சொல்றாளா பாரு, கல்லு மாதிரி எப்படி உக்காந்துட்டு இருக்காளே, இப்படி ஒரு தாயை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, ஐயோ கேவலமா இருக்குது இவளை பார்த்தா, எப்பதான் இவ உண்மையை சொல்லுவான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நின்று இருக்காங்க. இதுக்கு மேல இவ மூஞ்ச பார்த்தாங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா உண்மையும் நம்மளே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து இருந்துட்டு, மீனா எங்க போற மீனா, எனக்கு இங்க நிக்கவே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவும் பின்னாடியே எழுந்து போயிட்டு, என்ன மீனா என்ன பாதியிலே வந்துட்ட, என்ன ஆச்சு மீனா, இங்க பாருங்க உங்க அம்மா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, நானும் எத்தனை முறை தான் பொறுமையா பொறுமையா போயிட்டே இருக்கிறது, இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க, இந்த வீட்டுக்கு என்ன நான் வேலைக்காரியாவ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு மீனா, இது வரைக்கும் நீ இந்த மாதிரி பேசினதே இல்லையே, ஏன் மீனா அப்படி எல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, அதுக்குன்னு நானே சமைச்சு போட்டுட்டு நானே இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டேன்னு வேலைக்காரியாங்க நானு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு மீனா, நான் எத்தனையோ முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேனே, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பார்க்காதன்னு சொல்லிட்டு, நீ தான் கேட்காம எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருந்த, அதனாலதான் உன்கிட்டே எல்லா வேலையும் விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணுமான்னு கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன் சொல்லு மீனா அப்படின்ட்டாங்க. இங்க பாருங்க, இனிமே எல்லா வேலையும் என்னால பார்க்க முடியாது, நானும் தானே வேலைக்கு போறேன், நானும் தானே சம்பாதிக்கிறேன், இப்ப பாருங்க எல்லா வேலையும் எல்லாரும் ஷேர் பண்ணி தான் செய்யணும் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நீ சொல்லிட்டுல, நான் போயிட்டு அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இதுக்கு ஒரு முடிவை இப்பவே கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து போயிட்டு, இங்க பாருங்கப்பா, இனிமே மீனா மட்டும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டா, மீனா ரொம்ப பாவம் இல்லை, மீனா வந்து வேலைக்கும் போறா, எல்லா வேலையும் பார்த்துக்கணும், இங்க பாருங்க இனிமே அவ எல்லா வேலையும் எல்லாம் செய்ய மாட்டா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சு பார்த்துக்கோங்க, அவ என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு, ஆமாடா அவ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை கேட்ட முத்துக்கும் பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருங்கப்பா, இனிமே மீனா ஒரு வேலை கூட செய்ய மாட்டா, எப்ப என்னோட பொண்டாட்டியே அவங்க வேலைக்காரின்னு சொன்னாங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து அவ ஒரு வேலை கூட செய்ய மாட்டா. இங்க பாரு மீனா, இனிமே இந்த வீட்டுல ஏதாவது ஒரு வேலை செஞ்சனா எனக்கு இந்த வீட்டுல நீ இருக்கவே இருக்காத, இந்த வீட்டுல இருந்து நீ போயிடு அப்படின்றாங்க. டே டே டே, இனி அவ செய்யலைன்னா இந்த வீட்டுல யாருடா செய்வா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் நீங்க இல்லையா இந்த வீட்டுல மீனா மட்டும்தான் இருக்காளா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, நம்ம எந்த பிரச்சனையும் வேணாம் விடுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு மீனா, இவங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இனிமே நான் அமைதியா இருக்க போறதில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு பார்லாரம்மா, டெய்லியும் நீயும் சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், வீடு பெருக்கணும், வீட்டை துடைக்கணும், தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருடா, அவ ஒரு எம்டியோட பொண்டாட்டிட்டா, அவ எதுக்குடா வேலையெல்லாம் செய்யணும், இங்க பாருங்கம்மா, எம்டியோட பொண்டாட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வேலை செஞ்சுதானே ஆகணும், எல்லாருக்கும் வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, பசிக்கும்ல, சாப்பிடணும்ல, அதுக்கு வேலை செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பார்லர் அதாவது ரோகிணி இருந்துட்டு இங்க பாருங்க முத்து, நான் வேலை செய்யறேன்னு தான் சொல்றேன், ஆனா மீனா தான் நான் செஞ்சுக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நான் எந்த வேலையும் செய்யறதில்ல, இனிமே நான் எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு என்ன ரோகிணி, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசணும், அவங்க எல்லா வேலையும் அவ எல்லா வேலையும் பாத்துப்பா, அவ இந்த வேலையெல்லாம் பாத்துக்க மாட்டான்னு யாரு சொன்னது, இங்க பாருடி நீ தான் எல்லா வேலையும் பாத்துக்கிற. அதுக்கப்புறம் நம்ம மீனாக்கு கோவம் வந்துருது. இங்க பாருங்க அத்தை, இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, இங்க பாருங்க நான் வேலைக்காரி அந்த வீட்டுக்கு, எதுக்காக என்ன மட்டும் வேலை வாங்கிட்டே இருக்கீங்க, என்னால வேலை செய்ய முடியாது, அதாவது உங்களுக்கு தேவைன்னா நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட போயிட்டு பரிசை எடுத்துட்டு பூ விற்கிறதுக்காக கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயாவுக்கு பயங்கர கோவம். இங்க பாருங்க அவளுக்கு இவ்வளவு திமிரு பாருங்க, எப்படி பேசிட்டு போறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ பேசுனதுக்கு வேற எப்படி விஜயா பேசுவாங்க, இப்படிதான் பேசுவாங்க, இப்போ நீ அவளுக்கு மரியாதை கொடுத்திருந்தா அவளும் உனக்கு மரியாதை கொடுத்துருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படி பேசி பேசிதான் அவளுக்கு திமிரு அப்படியே உச்சந்தலையில ஏறி உக்காந்துக்குச்சு, அதனாலதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காவ, இங்க பாருங்க இந்த மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்றதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவும் பயங்கர கோவத்தோட எழுந்து கையை கழுவிக்கிட்டு யோகா கிளாஸ் பண்றதுக்காக நம்ம பார்வதி வீட்டுக்கு போயிடுறாங்க. பார்வதி வீட்டுக்கு போன உடனே பார்வதி வீடியோ போட்டுக்கிறத பார்த்துட்டு பயங்கர டென்ஷனோட இங்க பாரு பார்வதி, நான் வர நேரமா கொஞ்ச நேரம் அதாவது நீ பண்ற அலப்பறை எனக்கு தாங்க முடியல விஜயா, பார்வதி, இனிமே நீ வீடியோ போறதை நிறுத்து அப்படின்றாங்க. இங்க பாரு விஜயா, நான் எதுக்காக வீடியோ போறதை நிறுத்தணும் சொல்லு, இங்க பாரு என்னோட சந்தோஷத்துக்காக நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ உனக்கு என்ன இதுல பிரச்சனை, இங்க பாரு பார்வதி, நீ போடுறதுல எனக்கு பிடிக்கல, அதனால நீ போடக்கூடாது. இங்க பாரு விஜயா, உனக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் எதுவும் பண்ணாம இருக்க முடியாதுல்ல, ஏன் விஜயா வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, எல்லா கோவத்தையும் என் மேல வந்து காட்டிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு பார்வதி, இனிமே நீ வீடியோ போடக்கூடாது அப்படி, இங்க பாரு திரும்ப திரும்ப இந்த விஷயத்துல வந்து நிக்காத, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்த விஷயத்தெல்லாம் பார்வதி கிட்ட சொல்லவும் பார்வதி இருந்துட்டு மீனா கரெக்டா தானே பேசிக்கிட்டு இருக்கா, அவ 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 மட்டும் எப்படி அந்த வேலையெல்லாம் செய்வா சொல்லு, அவளும் ரொம்ப பாவம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாரு பார்வதி, நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத, எனக்கு கோவம் வந்துடும். அவ இத்தனை நாளா அவ தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு மட்டும் என்ன அவளுக்கு வேலை பார்க்கறதுல கஷ்டம் வந்துருச்சு? இப்போ பொறாம அவளுக்கு. ரோகிணி வந்து ஒரு எம்டிக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுனால அவளுக்கு அவ்வளோ பெரிய பொறாம. அவ பொறாமைப்படுறதுனாலதான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு விஜயா, நீ யாரா வேணாலும் என்ன வேணாலும் சொல்லு, நான் நம்புறேன். ஆனா அது மீனாக்கு பொறாமன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அவ அப்படியேப்பட்ட பொண்ணும் கிடையாது. இங்க பாரு விஜயா, இங்க பாரு பார்வதி, திரும்ப திரும்ப இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காது, எனக்கு கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ. இப்பதான் கோவத்துல இருந்து வீட்டுக்கு, அதாவது வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கேன், இங்கே என்ன கோவப்படுத்தி எங்கேயாவது போக வச்சிடாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யோகா கிளாஸுக்கு ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு மீனாவோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. போன உடனே என்னடி மாப்பிள்ளை உங்ககிட்ட எல்லாம் நல்லா நடந்துக்கிறாரா, ஏதாச்சும் பிரச்சனையாடி உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா தான் இருக்கும். என்னடி மூஞ்சி ஒரு வாட்டமா இருக்கு, என்னாச்சு, உங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையா, இல்ல உங்க மாமியார் ஏதாச்சும் கேட்டாங்களா? ஆமாம்மா, என்னோட மாமியார் கிட்ட டெய்லியும் ஏதாச்சும் பேசிக்கிட்டே தானே இருக்காங்க, அதனாலதான் இன்னைக்கு நான் விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க கிட்ட பேசிட்டு ரொம்ப கோவமா வந்துட்டேமா அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற, இங்க பாருடி அவங்க ஏதாவது பேசிக்கிட்டு போறாங்க விடு, அவங்க கிட்ட போயிட்டு அதாவது கூட கூட பேசிக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப தப்பு மீனா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது மீனா. இங்க பாருங்கம்மா, நானும் எத்தனை தடவை தான் பொறுத்துட்டு பொறுத்துட்டு போறது, அவங்க ரொம்ப ஓவரா தான் போறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது சீதா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சீதா ரொம்பவே டல்லா வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சீதா கிட்ட மீனா இருந்துட்டு, என்ன சீதா ஒரு மாதிரி மூஞ்சி வாட்டமா இருக்கு, என்னாச்சு, உங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையா, அதாவது அருண் ஏதாச்சும் கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லக்கா எதுவும் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த கதையில அடுத்த சுவாரஸ்யம் என்ன?